அதாவது ஒரு அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட டு செட்டில் ஸ்கோர்ஸ், அவரை வந்து அன்பாப்புலர் ஆக்கணும், அவருக்கு எதிராக வந்து ஒரு பயன்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் யுக்தின்ற விஷயத்தை அவர்கள் மூன்று பேருமே வந்து அதில் ஒரு ஒத்திசைவு இருக்குது அவர்களுக்குள்ள கருத்து ரீதியாக. அடுத்தது வந்து அம்மையார் ஜெயலலிதா இந்த விஷயத்தில் முக்கியமானது. அம்மையார் ஜெயலலிதா அவர் திரு டிடிவி தினகரனுடைய ஒப்புதல் படி பார்த்தோம்னா பல விஷயங்கள் அவர்கள் முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் பற்றி வரப்பெற்றது, வண்டவாளங்கள்லாம் தெரிஞ்சது. ஆனால் நடவடிக்கை எதுவுமே எடுக்காமல் வைத்திருந்தாரா என்ற விஷயம் ஒன்று. அமைச்சர்களுடைய வண்டவாளங்கள்ன்றது எதை சொல்கிறாங்கன்னு தெரியாது. இன்னொன்று, காவல்துறைக்கு என்ன தடை இருக்கிறது நடவடிக்கை எடுப்பதற்கு? 4 ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு கேட்குறாங்க.
அது ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போகிற போதெல்லாம், வழக்கினுடைய ஒரு சாராம்சம் வந்து அவரை சிறைக்கு அனுப்புகிற போதெல்லாம், ஒரு தற்காலிக முதலமைச்சராக எப்படி ஓபிஎஸ் பதவியேற்றுக் கொண்டாரோ அதே மாதிரியான அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமியை அவர்கள் ஒரு தற்காலிக முதலமைச்சராக கருதி தான் அந்த கூவத்தூரினுடைய அந்த ஏல திருவிழாவிலே அவர்கள் அதை தேர்ந்தெடுத்தார்கள். அது ஜனநாயக முறைப்படி என்று நம்ம சொல்ல முடியாது. ஏறத்தாழ வந்து மக்கள் தேர்வு செய்யவில்லை அவரை முதலமைச்சராக. அப்ப அதற்கு பின்னால் என்ன விதமான ஒப்பந்தத்திலே, என்ன ரகசிய ஒப்பந்தம் அதற்குள்ளே இருக்கிறது, எதை தேடி வந்து அவர் வந்து கொடநாடு எஸ்டேட்டினுடைய ரகசிய பிரமாணங்களை தஸ்தாவேஜுகளை கைப்பற்றுவதற்காக எதற்காக வந்து அவர் முதலமைச்சராக இருக்கிற போது, அவர் கட்டுப்பாட்டிலே காவல்துறை இருக்கிற போது அந்த பகுதிகளிலே திடீரென்று மின்சாரம் நிறுத்தப்படுகிறது, காவல்துறை யாரையும் அந்த பகுதியிலே போகக்கூடாது என்றே தடுக்கிறது. அதற்கு பின்னால் காவலாளிகள் வந்து கட்டப்பட்டாங்க, கொலை செய்யப்பட்டாங்க, முக்கியமான சாட்சியங்களாக இருந்தவங்க, ஜெயலலிதாவின் ஓட்டுநராக இருந்தவங்க எல்லாருமே வந்து மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டாங்க சாலை விபத்துல.
டிடிவி தினகரன் ஒரு விஷயம் சொன்னார் இல்லையா அவர் பேட்டியில் கூட, அங்கே எந்த ஆவணமும் இல்லை, நாங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டோம், அது கூட தெரியாம தான் வந்து எடப்பாடி வந்து அங்கே ஆள் அனுப்பிச்சிருக்காரு எடுக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார்.
இல்ல, அப்ப அவர் சொல்றது அப்ப இது எந்த ஆவணம்னு அவர் குறிப்பிடல, அது ரொம்ப சூசகமா சொல்றாரு. அது என்ன விதமான ஆவணம், இவர்கிட்ட ஏதாவது எழுதி வாங்கியிருக்கிறாங்களா, என்ன விதமான விஷயங்களை வந்து அவர்கள் வந்து என்ன என்ன பிரமாண பத்திரத்தை,
நீங்க சொல்வது வந்து அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு அப்புறம் எழுதி வாங்கப்பட்ட டாக்குமெண்ட்ஸ்ங்கிறீங்களா?
ஆமா, அவர் பதவியேற்றது என்ன அடிப்படையில், எந்த ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையிலே அவர் பதவியேற்றுக் கொண்டார், என்ன நிர்பந்தங்களை விதித்திருந்தார்கள், என்ன நிபந்தனை விதித்திருந்தார்கள், அதற்குள்ள ஒரு மர்மம் முடிச்சு அவிழ்க்கப்படாமல் இருக்கிறது. அதைத்தான் அவர் சூசகமா என்ன சொல்றாருன்னா, நீ தேடி போன இடத்துல அது கிடையாது, அந்த டாக்குமெண்ட் கிடையாது, அது போயஸ் கார்டன்ல தான் இருந்துச்சு என்று அவர் சொல்வதன் மூலமாக இவர்களுக்குள்ள என்ன ஒப்பந்தம் செய்யப்பட்டது என்று ஒரு கேள்வி இருக்கிறது. அப்புறம் வந்து எழுத்தாளர் வழக்கறிஞர் பாலமுருகன் சொல்ற போது ஒரு விஷயத்தை சொன்னாரு, ஏன் வந்து இந்த வழக்கு இழுத்தடிக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் கேட்கிறாரு. அவருக்கு தெரியாததில்லை, இருந்தாலும் நான் சொல்றேன், ஏறத்தாழ அவர் முதலமைச்சராக காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற போதே முக்கியமான தடயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது.
அந்த வழக்கை அடுத்த கட்டத்திற்கு நடத்துவதற்கான முகாந்திரம் இல்லாமல் தடயங்கள் அளிக்கப்பட்டதுனால அதுல அந்த வழக்கிலே நிறைய சிக்கல்கள் இருக்கிறது. அதனாலதான் அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரல. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை அப்புறப்படுத்தப்பட வேண்டும். அவர் வந்து தற்காலிகமாக தான் அந்த இடத்திற்கு வந்தாரு. சசிகலா தான் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்திருக்க வேண்டும் என்கிற நிலைமையை இல்லாமல் செய்து விட்டார்கள். கட்சி வந்து வேறொருவருடைய கட்டுப்பாட்டுக்கு போய்விட்டது. சசிகலா சிறைக்கு போனதோட கட்சியை அவர் கைப்பற்றி விட்டார். அவர் அதே போல அவருடைய உடன் இருக்கக்கூடியவர்கள், அந்த கட்சிக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரையுமே அவர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல ஓபிஎஸ் இருக்கலாம், யாராக இருக்கலாம், எல்லாரையும் கலட்டி விட்டாரு. இப்ப செங்கோட்டையனும் தனக்கு போட்டி தலைமையாக யாருமே வந்துவிடக்கூடாது, பொதுச் செயலாளருடைய இடத்தை நோக்கி யாரும் நகரக்கூடாது, தன்னுடைய இடத்திலே மட்டும்தான் தலைமை பொறுப்பு இருக்க வேண்டும் என்கிற அந்த ஒற்றை தலைமை என்கிற அடிப்படையில் தன்னை தவிர்த்து விட்டு யாரும் தன்னுடைய இடத்திற்கு வந்துவிடக்கூடாது, தன்னுடைய பொறுப்புக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக எல்லாரையும் நிராகரிக்கிற, எல்லாரையும் புறக்கணிக்கிற, எல்லாரையுமே அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி அவர் நகர்றாரு. அதனால இது முழுக்க உட்கட்சி சண்டை தான். அது இந்த உட்கட்சி சண்டையில அவர்களுக்கு வந்து தலைமை மீது அதிருப்தி இருக்கிறது. இந்த தலைமையை அப்புறப்படுத்த முடியவில்லை. அதற்காக அவர்கள் வேறு வேறு அவதாரங்கள் எடுக்கிறாங்கன்னு தான் நான் இதை பார்க்கிறேன்.
அதாவது இபிஎஸ்ஸை டீஸ்டபிளைஸ் பண்ணுறதுக்காகத்தான் டிடிவி, செங்கோட்டையன், ஓபிஎஸ் இது மாதிரி ஒவ்வொரு யுக்தியாக கையில் எடுக்கிறாங்க.
ஆமா, எல்லாருக்குமே என்னன்னா யாரையும் அரவணைத்து வந்து கொண்டு போகக்கூடிய ஆற்றல் அவரிடத்துல இல்லை. தன்னை எதிர்த்து அரசியல் செய்தவர்களை ஜானை அணி ஜெயலலிதா அணி என்று எம்ஜிஆர் மறைந்த போது ஏற்பட்ட கட்சி குழப்பத்திற்கு தனக்கு எதிராக இருந்தவர்கள் அத்தனை பேரையுமே ஒரு கட்டத்துக்கு மேல ஜெயலலிதா தன்பால் ஈர்த்து கொண்டார்.
அரவணைத்து கொண்டார்.
தன்னுடைய ஆதரவாளர்களாக தனக்கு எதிரணி கட்டியவர்களை எல்லாம் தன்னுடைய ஆதரவாளர்களாக ஒரு கட்டத்திற்கு மேல அவர் ஏற்றுக்கொண்டார். அப்படி ஏற்றுக்கொள்வதற்கான தன்னம்பிக்கை இவரிடத்துல இல்லை. இவர்களை கட்சியிலே கொண்டு வந்து இணைத்தால் தன்னுடைய பொறுப்பை தட்டி பறித்து விடுவார்களோ, தன் பொதுச் செயலாளர் பதவியை பறித்து விடுவார்களோ, தனக்கான அந்த முக்கியத்துவம். அவர் சேலம் மணிகண்டன் சொன்னார்ல, 33வது இடத்துல இருந்தோம், முதல் இடத்துக்கு வந்திருக்கிறோம், மறுபடியும் கீழே தள்ளிடுவாங்களோ என்கிற அச்சத்தின் காரணமாகத்தான் இது செய்கிறாரே தவிர அவர் வந்து இதை அரசியலாக வழிநடத்துவதற்கு, கட்சியை வலிமைப்படுத்துவதற்கு அவரால் முடியல. அவரால் கூட இருக்கிற எல்லாரையுமே அவர் வந்து அப்புறப்படுத்துகிற வேலையை மட்டுமே செய்கிறாரு. அதனால இவர் ஒரு ஆக்க சக்தியாக மாற முடியாமல் அழிவு சக்தியாக மாறிக்கொண்டிருக்கிறார்னு நான் நினைக்கிறேன்.
அப்போது டிடிவி தினகரன் சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, இப்போ admk தன்னுடைய வந்து நிலையை வந்து இழந்துருச்சு. இப்போ திமுகவிற்கும் தாவேக்காவிற்கும் vijay கட்சிக்கு மட்டும்தான் வந்து இப்போ போட்டி, அந்த நிலைக்கு சுருங்கிருச்சுன்னு சொல்கிற அந்த கூற்றை வந்து நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
இல்லை, அதை ஏற்க முடியாது. ஏன்னா தவெக என்கிற கட்சிக்கு வந்து கட்டமைப்பு கிடையாது, நிர்வாகம் கிடையாது. இப்போ நீங்க வந்து கரூர் சம்பவத்திலே கூட vijay ஒருவருக்கு வேண்டுமானால் கூட்டம் கூடும், அவர் தப்பிச்சு போயிட்டாருன்னு கூட வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் என்ன கூட்டம் வரப்போகுது? ஆதவ அர்ஜுனாவுக்கும் நிர்மல் குமாருக்கும் புஷி ஆனந்துக்கு என்ன கூட்டம் வரப்போகுது? அப்ப இரண்டாம் கட்ட தலைவர்களே கூட ஒரே ஒரு சம்பவம் நடக்கிற ஒரு ஒத்த எஃப்ஐஆர்ல மொத்த கட்சியுமே ஒரு மாசம் காணா போச்சு. அதனால அதை கட்சி கணக்கிலே நான் சேர்க்கல. அது ரசிகர் மன்றம், அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு முயற்சி செய்கிற போது மூணாவது சனிக்கிழமையே முட்டுச்சந்தில மாட்டிக்கிருச்சு கரூர் நெரிசல்ல.
என்ன இப்படி சொல்றீங்க.
அது அரசியல் கட்சியாக கருதவே முடியாது. அது வந்து ஒரு ஃபேஷன் ஷோ நடக்கிறது மாதிரி ஒரு சினிமா நடிகனை பார்ப்பதற்கான ஒரு கூட்டம். இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் 10 லட்சம் பேர் திரண்டாங்க. எத்தனை தலைவர்கள் அது மூலமாக உருவானாங்க, எத்தனை இயக்கம் வந்து தொடர் செயல்பாட்டுக்குள்ளே போனது, அதனுடைய வழிகாட்டுதலாக. இப்போ மாணவர் போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த போது அது திராவிட இயக்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய தலைவர்களை வந்து அடையாளம் காட்டியதுல அந்த வரலாறு இருக்குல்ல, அது மாதிரி ஒரு வரலாறு ஏன் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஏற்படவில்லை, ஏன் வந்து மெரினாவினுடைய புரட்சியின் வழியாக அப்படி ஒரு கட்டமைப்பு உருவாகவில்லைன்னு ஒரு கேள்வி இருக்கு. கூடினார்கள் கலைந்தார்கள், கூடினார்கள் கலைந்தார்கள் என்கிற இடத்திலே தான் அதே இடம் தான் இது தவெகவுக்கு பொருந்தும்.
அப்ப நீங்க சொல்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இப்ப இருக்கக்கூடிய அதிமுக ஒரு கட்டமைப்பு, ஒரு கட்சியாக கட்டமைப்பெல்லாம் அதே போல வலுவா தான் இருக்கு.
இருக்கு இருக்கு, தலைமை தான் வீக்கா இருக்கு.
ஆனா தலைமை தான் கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு.
ஆமா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.